أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா எங்களுக்கு கடமையாக்கி இருக்கக்கூடிய ஐவேளை தொழுகையில் ஒரு தொழுகையாகிய இஷா தொழுகையை ஜமாத்துடன் நிறைவேற்றிவிட்டு இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்ததுக்காக அல்லாஹு தாலாவுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் எதை எங்களுடைய மறுமை வாழ்க்கைக்காக எதை நாங்கள் தயார்படுத்திக் கொள்கிறோமோ அதுதான் எங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு பிரயோசனம் தரும். உலகத்துக்காக நாங்கள் எவைகளை எல்லாம் தேடுகின்றோமோ அது இந்த உலகம் எங்களுடைய உயிர் உடலை விட்டு பிரியும் போது அவைகள் அனைத்தும் எங்களை விட்டு பிரிந்து செல்கின்றன. நாங்கள் மறுமைக்காக எவைகளை தயார்படுத்தி வைத்திருக்கின்றோமோ அதுதான் உண்மையிலே எங்களுடைய மறுமை வாழ்க்கைக்கு பிரயோசனம் தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த உலகத்திலே மிக குறிப்பிட்ட ஒரு குறுகிய ஒரு காலத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு வாழ தந்திருக்கின்றான். எந்தளவென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, அசர் தொழுகையிலிருந்து சூரியன் மறைவதற்கு இடைப்பட்ட அந்த குறுகிய காலம், இப்படி அதாவது 3 மணித்தியாலங்கள் தான் நாங்கள் இந்த உலகத்திலே வாழப்போகின்றோம். அப்படியான இந்த குறுகிய காலத்தை எத்தனையோ மனிதர்கள் மார்க்கத்துக்கு புறம்பான விதத்திலே கழிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருள்கள் விடயத்திலே பொடுபோக்காக இருக்கக்கூடிய அதிகமான மக்களை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த அல்லாஹு தாலா இப்படி இந்த உலகத்தில் எங்களுக்கு தந்த மிகப்பெரிய அருள்கள் தான் எங்களுடைய வாலிபம், அதே போன்று ஆரோக்கியம், ஓய்வு நேரங்கள், இவைகள் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்த மிகப்பெரிய அருளாக இருந்து கொண்டிருக்கின்றன.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட கூறுகின்றார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ், இரண்டு அருள்கள் இருக்கின்றன, அதிலே அதிகமான மனிதர்கள் பொடுபோக்காக இருக்கின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள், அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், உலகத்திலே குறிப்பிட்ட குறுகிய காலம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே அதிகமான மக்கள் பொடுபோக்காக இருக்கக்கூடிய ஒரு அருள்தான் ஆரோக்கியமும் அதே போன்று ஓய்வு நேரங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இவைகள் அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த மிகப்பெரிய அருள்களாக இருக்கின்றன. நிச்சயமாக மறுமையிலே இவைகளை பற்றி நாங்கள் ஒவ்வொருவரும் கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவோம் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே அறிந்து கொள்ள வேண்டும். இன்று மாணவர்கள் பாடசாலை விடுமுறையில் இருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே இவர்கள் இந்த பாடசாலை விடுமுறை என்பதன் காரணமாக அனைத்து விடயங்களுக்கும் இவர்கள் விடுமுறை கொடுத்திருக்கின்ற ஒரு காலத்தை நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கின்றோம். இது அவர்களுக்குத்தான் நஷ்டத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படியான அருள்களை நல்ல முறையிலே அறிந்து அந்தந்த அருள்கள் எங்களுக்கு கிடைக்கும் போது அவைகளை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இக்தனிம் ஹம்சன் கப்ல ஹம்ஸ், ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னர் ஐந்து விடயத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், நீ பயன்படுத்திக் கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். கூறிவிட்டு கூறுகின்றார்கள், ஷபாபக கப்ல ஹரமிக், உனக்கு வயோதிபம் வருவதற்கு முன் உன்னுடைய வாலிபம் என்ற அந்த அருளை நீ பயன்படுத்திக் கொள். வசிஹத்தக கப்ல சகமிக், உனக்கு நோய் வருவதற்கு முன் உனது ஆரோக்கியத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள். வகினாக கபுல ஃபக்ரிக், உனக்கு ஏழ்மை வருவதற்கு முன் வசதியான அந்த காலத்தை நீ நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள். வஃபராக கபுல ஷுகுலிக், உனக்கு வேலை பல் வருவதற்கு முன்னர் ஓய்வு நேரங்களை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள். வஹயாத்தக கபுல மௌத்திக், உன்னுடைய மரணம் வருவதற்கு முன்னர் உன்னுடைய இந்த உலக வாழ்க்கை, அற்பமான இந்த உலக வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான சில உபதேசங்களை இங்கே கூறுகின்றார்கள். இந்த உபதேசத்தை இந்த அல்லாஹு தாலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த நியமத்துக்களை அவன் எப்போது அறிந்து கொள்வான் என்றால், ஒவ்வொரு நியமத்துக்களும் அவனை விட்டு நீங்கும் போதுதான் அந்த பெருமதையை அவன் உணரக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகவே அப்படியான அந்த நேரம் வருவதற்கு முன்னர் இந்த சந்தர்ப்பங்களை, இந்த நியமத்துக்களை பயன்படுத்திக் கொள்ளும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு உபதேசமாக கூறியிருக்கின்றார்கள். உண்மையிலே ஒரு புத்திசாலியான ஒரு மனிதனை பொறுத்த மட்டில் மறுமைக்காக வேண்டி இப்படியான இந்த நியமத்துக்களை, இந்த சந்தர்ப்பங்களை பயன்படுத்தக்கூடியவனாகத்தான் இருப்பான். இப்படியான சந்தர்ப்பம் அவர்களுக்கு கிடைக்கும் போது அவைகள் அல்லாஹு தாலாக்கு வழிபடும் விடயத்திலே பயன்படுத்தக்கூடியவனாகத்தான் உண்மையான புத்திசாலி இருப்பான்.
யாரெல்லாம் இந்த உலகத்தின் யதார்த்தத்தை அறிந்தவர்களாக இருக்கின்றார்களோ அப்படியானவர்கள் இந்த இப்படியான சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எங்களை படைத்தது சோதிப்பதற்காக வேண்டி. ஆகவே இந்த சோதனையை நல்ல முறையிலே அறிந்து அப்படி செயற்படுத்தக்கூடியவராக நாங்கள் இருக்க வேண்டும். இப்படியான அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த அருள்களை உலகத்தை தேடுவதற்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால், வெறுமனே உலகத்தில் இருக்கக்கூடிய ஆஷாபாசங்களை அடைவதற்காக வேண்டி நாங்கள் இப்படியான அல்லாஹு தாலாவுடைய அருள்களை பயன்படுத்துவோமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் கை செய்தப்படுபவர்களாகத்தான் இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதிலே முக்கியமான நியமத்களை, முக்கியமான 5 நியமத்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதிலே முதலாவதாக ஷபாபக கபல ஹரமிக், உனக்கு வயோதிபம் வருவதற்கு முன் உன்னுடைய அந்த வாலிபத்தை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த பருவத்தை பொறுத்த மட்டில் ஏனைய பருவத்திலே ஒப்பிடும் போது மிகவும் முக்கியமான ஒரு பருவமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனைய பருவங்களை பொறுத்த மட்டில் அவனுக்கு அதிலே இயலாமை குறுக்கிடுகின்றது. ஆனால் இந்த வாலிபம் என்ற பருவத்தை பொறுத்த மட்டில் அல்லாஹுக்கு வழிபடும் விடயத்திலே அவனுக்கு உற்சாகமாக இந்த பருவத்தை அவனுக்கு கழிக்க முடியும். இந்த பருவத்திலே வாலிபம் எனக்கூடிய இந்த பருவத்தை அவனுக்கு அல்லாஹு தாலாக்கு வழிபடும் விடயத்திலும் அதே போன்று அவனுடைய குர்ஆனை மனநமிடும் விடயத்திலும் அவைகளை இலகுவாக செய்வதற்கு அது உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த பருவத்தை பொறுத்த மட்டில் வாலிபம் எனக்கூடிய இந்த பருவத்தை பொறுத்த மட்டில் அதிகமான அமல்களை அவனால் இலகுவாக செய்வதற்கு ஒரு உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வது எங்கள் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே எத்தனையோ மனிதர்கள் இந்த வாலிபம் எனக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் நழுவ விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மறுமையிலும் கூட மறுமைக்காக கூட பயன்படுத்தாதவர்களாக இருக்கின்றார்கள். உலகத்துக்காக தான் பயன்படுத்துகிறார்கள் என்று பார்த்தாலும் அதற்கும் அவர்கள் இதை பயன்படுத்தாதவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இந்த சந்தர்ப்பத்தை, இந்த வாலிபம் எனக்கூடிய அல்லாஹுடைய அருளை அவனுக்கு பொருத்தமான முறையிலே நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இப்படி இந்த பருவத்தை நல்ல முறையிலே நாங்கள் பயன்படுத்துவோமாக இருந்தால் அல்லாஹு தாலா எங்களுக்கு அந்த நிழலே இல்லாத அந்த நாளிலே அல்லாஹு தாலா அவனுடைய அரிசிக்கு கீழால் எங்களுக்கு நிழல் தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், புகாரி முஸ்லிமிலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொற்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ தில்லிஹி, ஏழு நபர்களுக்கு அல்லாஹு தஆலா யௌம லா தில்ல இல்லா தில்லு, அல்லாஹுடைய அந்த நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இல்லாத அந்த நாளையிலே ஏழு சாராருக்கு அல்லாஹு தஆலா நிழல் கொடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள், அதிலே ஒருவராக கூறுகின்றார்கள், வஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா, அல்லாஹுவின் வணக்கத்திலே தன்னுடைய வாலிபத்தை கழிக்கக்கூடிய மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இங்கே ஏனைய பருவங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாமல் வாலிபத்தை அல்லாஹுக்கு வழிபடும் விடயத்திலே கழித்தவருக்கு மறுமையிலே அல்லாஹு தஆலா நிழல் கொடுக்கின்றான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த பருவம் என்பது உலக ஆசைகளுக்கு அடிபணியக்கூடிய ஒரு காலமாக ஒரு பருவமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் கூட அல்லாஹுக்கு வழிபட்டவன் நடப்பானாக இருந்தால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போன்று மறுமை நாளிலே அந்த நிழல் அவனுக்கு கிடைக்கும் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்ததாக கூறுகின்றார்கள், வஸிஹ்ஹதக கபல மரலிக், உனக்கு நோய் வருவதற்கு முன்னர் உன்னுடைய ஆரோக்கியத்தை நீ நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள். இன்று எத்தனையோ மனிதர்கள் இபாதத்கள் செய்வதற்கு ஆசைப்படுகின்றார்கள், ஆனால் அவர்களுக்கு செய்ய முடியாத காரணம் அவர்கள் நோயாளிகளாக இருக்கின்றார்கள். ஆகவே இப்படி நோய் வருவதற்கு முன்னர் இந்த ஆரோக்கியம் எனக்கூடிய அருளை நாங்கள் ஒவ்வொருவரும் நல்ல முறையிலே பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆரோக்கியம் என்பது அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே ஒரு புத்தியுள்ள மனிதன் இந்த சந்தர்ப்பத்தை ஆரோக்கியமாக இருக்கும் போது அவைகளை மறுமைக்காக பயன்படுத்தக்கூடியவராகத்தான் இருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய போன்று ஏற்கனவே கூறினேன், இரண்டு நியமத்துக்கள் இருக்கின்றன, அதிலே அதிகமானவர்கள் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு அதிலே அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஆரோக்கியமும் ஓய்வு நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஆரோக்கியம் ஒரு மனிதனை விட்டு போகும்போதுதான் அவன் கை செய்தப்படுவான். இன்னும் அமல்கள் செய்திருக்கலாமே மறுமைக்காக வேண்டி என்று கை செய்தப்படுவான். அப்போது அவனுக்கு அந்த கை சேதம் எந்த ஒரு வித பிரயோசனம் தராது. ஆகவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, இது அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த ஒரு நியமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆரோக்கியம் என்பது அல்லாஹு தஆலாவுடைய அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆரோக்கியத்தையும் அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விடத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் உபயோகிக்க பயன்படுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ச்சியாக கூறுகின்றார்கள், வகினாக கபல ஃபக்ரிக், உனக்கு வறுமை வருவதற்கு முன்னர் உன்னுடைய அந்த செல்வத்தை நீ நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த வசதி வாய்ப்பு என்பது அல்லாஹு தஆலா அதிகமான மக்களுக்கு கொடுக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழைகளுக்கு எவ்வளவு தான் தர்மம் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் அவர்களுக்கு முடியாது.
ஆனால் அல்லாஹு தாலா ஏழைகளுக்கு கொடுக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அருளை வசதி வாய்ந்த வசதி உள்ளவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். ஆகவே வசதி உள்ளவர்களுக்கு அதிகமான அதிகமான நன்மைகளை செய்வதற்கு அது பெரிய உதவியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படி வசதி உள்ளவர்கள் தனக்கு வறுமை வருவதற்கு முன்னர் அப்படியான அந்த நியமத்தை நல்ல முறையில் உபயோகிப்பது கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுக்கெல்லாம் அறிந்த ஒரு சம்பவம் தான் அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய சம்பவம். அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி தன்னுடைய அந்த செல்வமாக இருக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் அதை நல்ல முறையில மறுமைக்காக பயன்படுத்தினார்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து அண்டை வீட்டாருடைய பேரித்த மரத்தை வாங்கி தரும்படி கூறுகின்றார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த மரத்தை அந்த கேட்டு வந்த மனிதனுக்கு கொடுக்கும்படி அந்த அண்டை வீட்டாரிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்போது அந்த அண்டை வீட்டான் மறுக்கின்றான். அந்த நேரத்திலே அபு தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்றார்கள் என்பதை பாருங்கள். அவர்கள் அந்த அண்டை வீட்டார் சென்று தன்னுடைய தோட்டத்துக்கு பதிலாக அந்த பேரிச்ச மரத்தை அவர் வாங்கிக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகின்றார்கள். வந்துவிட்டு கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் இதை அந்த அண்டை வீட்டாரிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டு வந்திருக்கின்றேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கம்மின் இதுக்கின் ரவாஹின் லி அபி தஹ்தா ஃபில் ஜன்னah. அபு தஹ்தா ரலியல்லாஹு அவர்களுக்கு சுவர்க்கத்திலே எத்தனை பேரித்தம் குலைகள் தொங்கிக் கொண்டிருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த சஹாபி எப்படியான ஒரு செயலை செய்தார்கள் என்பதை பாருங்கள். தன்னுடைய வசதி இருக்கின்ற நேரத்திலே ஏழ்மை வருவதற்கு முன்னர் சுவர்க்கம் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக வேண்டி தனக்கு பெருமதியான அந்த தோட்டத்தை அப்படியே அந்த சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு பேரித்த மரத்துக்காக விற்கின்றார்கள் என்றால், இப்படியான தோழர்கள், இப்படியான சஹாபாக்களாக நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இப்படியான சந்தர்ப்பம் எங்களை விட்டு செல்லும் போதுதான் நாங்கள் கை செய்தப்படுவோம், இன்னின் அமலை செய்திருக்கலாமே என்று கை செய்தப்படுவோம். அப்படி கை செய்தப்படுவது ஒருபோதும் எங்களுக்கு பிரயோசனம் தரமாட்டாது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி வசதி வாய்ப்பு என்பது அல்லாஹு தஆலா எங்களுக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அருளை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே நாங்கள் பயன்படுத்துவது எங்கள் வசதியுடன் உள்ள ஒவ்வொருவருக்கும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹயாத்தக கபல மௌத்திக், உனக்கு மரணம் வருவதற்கு முன் உன்னுடைய இந்த உலக வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் இறந்துவிட்டால் அவனுடைய அனைத்து அமல்களும் துண்டிக்கப்பட்டு விடுகின்றன. அவன் எவ்வளவு தான் அமல் செய்ய முற்பட்டாலும் அவனுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட மாட்டாது. அவன் அமல் செய்யக்கூடிய அந்த காலத்தில் இருந்து கூலி கொடுக்கப்படக்கூடிய கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய அந்த காலத்துக்கு அவன் பகுதிக்கு செல்கின்றான். அவன் எவ்வளவு தான் முயற்சி செய்தாலும் அவனுக்கு அந்த பிரயோசனம் தர மாட்டாது. உண்மையிலே ஒரு புத்தியுள்ள ஒரு மனிதனை பொறுத்த மட்டில் தன்னுடைய வாழ்வு முடிவதற்கு முன்னர் இந்த ஹயாத், இந்த உலகத்திலே வாழக்கூடிய இந்த காலத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தக்கூடியவனாக இருப்பான். ஒரு மனிதன் மரணிக்கும் போது அவன் என்ன அவன் ஆதரவை வைப்பான் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் தர்மம் செய்வதற்காக வேண்டி. ஆனால் அப்படியான சந்தர்ப்பம் அவனுக்கு கொடுக்கப்பட மாட்டாது. அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, விஸ்வாசிகளே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஅதிய அஹதகுமுல் மௌத், உங்களில் ஒருவருக்கு மரணம் வருவதற்கு முன்னர் அல்லாஹு தஆலா நாங்கள் உங்களுக்கு தந்த அந்த ரிஸ்கில் இருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறிவிட்டு, ஃபயகூல ரப்பி, அவனுக்கு அந்த நேரத்திலே மரணம் வந்து விட்டால் அவன் கூறுவான், ஃபயகூல ரப்பி லவ்லா அخرتனி இலா அஜலின் கரீப், ஒரு குறிப்பிட்ட சிறு காலம் என்னை பிற்படுத்தும்படி அவன் கூறுவான், கேட்பான் அல்லாஹ்விடத்திலே. ஏன் அஸ்ஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹின், தர்மம் கொடுத்து விட்டு சாலிஹின்களில் ஒருவராக மாறுவதற்கு அல்லாஹு தஆலாவிடத்தில் அவன் சந்தர்ப்பம் கேட்பான். ஆனால் அல்லாஹு தஆலா கூறுகின்றான், ஃபலை யுஅখিரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா, ஒவ்வொரு மனிதனுடைய உயிர் அவனுடைய அஜல் எப்போது வந்துகிறதோ அதை விட்டு ஒரு சொற்ப நேரமாவது அவனை பிற்படுத்தப்பட மாட்டாது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஆகவே இந்த மனிதன் கடைசி கட்டத்திலே கை செய்தப்படுகின்றான். இந்த உலகத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தாத ஒரு மனிதன் கடைசி நேரத்திலே கை செய்தப்படுகின்றான் தன்னுடைய சொத்துக்களை தர்மம் செய்வதற்காக வேண்டி. ஆகவே அவன் அப்படி கை செய்தப்படுவது அவனுக்கு எந்தவித பிரயோசனம் அளிக்காது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹு தாலா எங்களுக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கின்றான். ஆகவே மரணம் வருவதற்கு முன்னர் இந்த எங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையிலே பயன்படுத்துவது ஒவ்வொருவரின் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இங்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமாக 5 விடயங்கள் வருவதற்கு முன்னர் 5 விடயத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தும்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே இவைகளை நல்ல முறையிலே அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விடயத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் பயன்படுத்துவது கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களை விட்டு போகும்போதுதான் நாங்கள் கை செய்தப்படுவோம், அது செய்திருக்கலாம், இப்படியெல்லாம் செய்திருக்கலாம் என்று கை செய்தப்படுவோம். ஆனால் அந்த கை சேதங்கள் ஒருபோதும் எங்களுக்கு பயனளிக்காது. ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய இந்த ஐந்து விடயங்கள் வருவதற்கு முன்னர் ஐந்து விடயத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.